அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லா புகழும் இறைவனுக்கு. இங்கே பாருங்க, இந்த முல்லை இது சங்குப்பூ செடி ஒயிட்டு, இது ப்ளூவும் இதில் இருக்குது. நல்லா படர்ந்து இந்த வேப்ப மரத்தில் போய் படர்ந்து நல்லா கட்டையாக இருந்துச்சு. அதை நான் ப்ரூன் பண்ணி செடியாக வளர்க்கலான்ட்டு இங்கே பாருங்கள், ப்ரூன் பண்ணி வச்சுருக்கேன். ப்ரூன் பண்ணி சின்னதாக எப்படியே கட் பண்ணி கட் பண்ணி நம்ம செடியாகவே வளர்க்கலாம். இது வந்து கொடியாக படரக்கூடியது தான், ஆனால் நம்ம செடியாக வளர்க்கலாம். இங்கே பாருங்க, வேப்பங்கன்று மூணு வருஷத்து கன்று எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த தொட்டியில் தான், பெயிண்ட்டு தொட்டியில், வாட்ரு கேனில் தான் வளர்க்குறேன். ஒரு சின்ன செடியாக இருந்துச்சு, அப்படியே வளர்த்து வீட்டில் இருந்தால் நல்லது தானே. வேப்பம் அது பத்தினி தழை இருக்கணும். அதுக்கான தான் இந்த வேம்பு. கூழுக்கு மிஞ்சின விருந்தும் இல்லை, வேம்புக்கு மிஞ்சின மருந்தும் இல்லைங்கிற மாதிரி வேம்பு எப்போ வீட்டில் இருக்கிறது நல்லது. இங்கே பாருங்கள், வெத்தலை கொடி பாருங்க, வச்சு அதுக்கு மூடாக்கு போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், மூடாக்கு போட்டிருக்கேன். ஏன்னா வெயில் தாங்காது வெத்தலை. ரொம்ப தண்ணியும் ஊற்றக்கூடாது. தண்ணி இல்லாமல் இருந்தால் பட்டு போயிடும், வெயில் பட்டாலும் பட்டு போயிடும். மணல் கலந்து நான் வச்சு இப்போ இந்த பாருங்க, இந்த தேங்காய் இது நார் உள்ள இது வச்சு மூணு இது வச்சு வச்சு வச்சுருக்கேன். இந்த பேக்கில் தான் வச்சுருக்கேன், பன்னெண்டு இன்ச்சு பேக்கில். பாருங்க, இந்த மா இஞ்சி அறுவடை பண்ணணும். கிழங்கா இருந்துச்சு, இந்த ஒரு தொட்டியில் வச்சுருந்தேன், கிழங்கா இருந்துச்சு. அதை மாற்றி ரெண்டு தொட்டியில் வச்சு இப்போ ரெண்டு தொட்டியிலும் இருக்குது. இது மா இஞ்சி தான். எடுத்து ஊறுகாய் எடுக்கும் போதும் காட்டுறேன், ஊறுகாய் போடும் போதும் காட்டுறேன். இதை பாருங்கள், இது மா இஞ்சி எவ்வளோ செழிப்பாக இருக்கா பாருங்கள். ஒரு செடி வந்து இருந்துச்சுங்க, பிடுங்கி பார்த்தேன், கிழங்கா இருந்துச்சு. வேணாண்டு அந்த நட்டதுலேயும் வச்சேன், இதுலேயும் வச்சேன், ரெண்டு இதுலேயுமே நம்மளுக்கு அல்லான்னு வந்துருச்சு. இந்த பாருங்க, இது சங்குப்பூ தான், செடி மாதிரி வளர்க்குறேன், சின்ன பெயிண்ட் பக்கெட்டில் ஒயிட்டு. இது புதினா பழுத்துக்கிருச்சு, இந்த வெயிலுக்கு பழுத்துக்கிருச்சு. இதில் ஒரு மிளகாய் செடி இருக்குது, மருதாணி குச்சி இருக்குது. இங்கே பாருங்க, பாவக்காயெல்லாம் நறுக்கி நறுக்கி காய வச்சு வச்சுருக்கேன், அவிச்சு போடணும். முருங்கையெல்லாம் நல்லா பூ பூத்துருக்காக, கொட்டாமல் காய் வச்சா நல்லா வைக்கும். இந்த சுண்டக்காய் இருக்குது, அதுவும் பறிக்கணும். பாருங்க, வெள்ளைப்பூச்சி இருக்குது, அதுக்கு மருந்து அடி இது மீன் அமிலம் அடித்து விடணும். பாருங்க, இதில் ஒரு சிந்த செடி வச்சுருக்கேன். இந்த சீமை இலந்தான்னு சொல்லுவாங்க. துணூண்டு பாருங்க, தெரியுதா என்னன்னு தெரியல. துணூண்டு ஒரு நாலு இலை தான் இருக்குது. வச்சு இந்த குச்சிங்களையெல்லாம் வச்சு வெயிலுக்கு இதாக வச்சுருக்கேன். இதில் ரெண்டு மல்லிகைப்பூ இருந்து பறிச்சிட்டேன் பாருங்க. இந்த பாருங்க, இதுக்கு இப்படி கட்டி விட்டுருக்கேன். கொடி வருது, நாட்டு காராமணி தான் கொடி வருது. சரி க ஏறட்டும்ட்டு கட்டி வச்சுருக்கேன். இங்கே பாருங்க, கோவக்காய் டியூப் லைட் போட்ட மாதிரி இருக்குது பாருங்க. வந்தால் சரஞ்சரமாக வர்றாங்க, அப்படியே இல்லாட்டி கட் ஆகிடுறாங்க. அப்புறம் வந்தால் சரஞ்சரமாக வர்றாங்க. இந்த பேக்கில் தான் வச்சுருக்கேன். இந்த கட்டிங் வாங்கி தான் வச்சேன். இந்த ஒரு அந்த கட்டிங் அதிலேருந்து தான் படர்ந்து இந்த முல்லைப்பூ முருங்கை பூலையெல்லாம் ஏறி இருக்குது. பார்த்தீங்களா? இந்த இந்த வெயிலை தாக்கி வந்தால் தான் இந்த செடிங்க. இது ஜான சாமந்தி கன்று. நானும் குளிர்ச்சியாக தண்ணி வச்சு எல்லாம் பண்ணியிருக்கேன். மழை நிழல்ல வச்சுருக்கேன். கொஞ்சம் நேரம் வெயில் அடிக்க அப்புறம் நிழலுங்கிட்டு வந்துடும். இருந்தாலும் பார்ப்போம். இன்னும் வெயில் இன்னுமே தானே அதிகமாக இருக்குது. பார்த்தீங்களா? இதுதாங்க காலையில் வந்தேன், தண்ணி ஊற்றுனேன். இந்த மாதிரி எல்லாம் இந்த செவந்தி இது பட்ரோஸ், அதில் ஒரு இது அது அவசரத்தில் எனக்கு வாயிலே வராது. பார்த்தீங்களா நம்மளோட தோட்டங்கள் எப்படி இருக்கின்றது? இங்கே பாருங்கள், சுண்டக்காய் ஹார்வெஸ்ட் பண்ணும்போது காட்டுறேன். அதில் ரெண்டு பச்சை மிளகாய் இருக்குது. இங்கே பாருங்க எப்படி இருக்குது நம்மளோட தோட்டம். எல்லோரும் இந்த மாதிரி இருக்கிற பொருளெல்லாம் வச்சு நம்மளும் தொட்டி வச்சு நம்மளுக்கு ஏண்டதை வச்சு நம்மளுக்கு இருக்கிற இடத்துக்குள்ளே வச்சு நம்ம பயனடைவோமா? அஸ்ஸலாமு அலைக்கும்.